அருக்கு மங்கையர் மலரடி வருடிய கருத்தறிந்து பின்னரை தனில் உடைதனை அவிழ்த்துமங்குள அரசிலை தடவியும் இரு தோளும் அனைத்துமங்கையின் அடிதொறும் நகமிழ உதட்டை மென்று பல்லிடு குறிகளுமிட அடிக்களதனில் மயில் குயில் புறவென மிகவாய் விட்டுருக்கும் அங்கியின் மெழுகென உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் உருபலம் உறக்கையின் கணி நிகரென இளகிய முலை மேல் வீழ்ந்துரு கலங்கி மெய்யுருகிட அமுதுகு பெருத்த உந்தியின் முழுகி மெய்யுணர்வர உழைத்திடுள் கணக்கலவியை மகிழ்வது தவிர்வேனோ. இருக்கு மந்திரம் எழுவகை முனி பெற உரைத்த சம்பிரம சரவண பவ குக இதத்த இங்கிதம் இலகிய அறுமுக எழில் வேளென்றிலக்கணங்களும் இயலிசைகளும் மிக விரிக்கும் அம்பல மதுரித கவிதனை இயற்று செந்தமிழ் விதமுடு புயமிசை புனைவோனே. செருக்கும் அம்பலமிசை தனில் அசைவுற நடித்த சங்கரர் வழி வழி அடியவர் திருக்குறுந்தடி அருள் பெற அருளிய குருநாதர் திருக்குழந்தையுமென அவர் வழிபடு குருக்களின் திறமென வரு பெரியவர் திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே.